Head wash அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமானதா?
வேறு கூட சேர்ந்து ரத்த படிதல் பிஞ்சு வெளியே வந்திருக்கும். எடுக்கலைன்னா இன்ஃபெக்ஷன் வரலாம்.
வீட்லேயே செய்யலாமா?
உங்களுக்கு எப்படி தெரியும் ப்ராப்பர் ப்ரெஷர் இருக்குது, ப்ராப்பர் ஆங்குலேஷன் இருக்குது?
அவங்களே head wash பண்ணாங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
முடியே வளராத வச்சுக்கோங்களேன். சீல் பிடிச்சதுன்னா எங்கே போய் நிற்கும் அது? head wash தானே வீட்லேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்ன கருத்துன்னு எனக்கு புரியல.
வலி ஏதாவது இருக்குமா?
பெயின் வந்து இருக்கக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸ்டார்ட் ஆகும்போது கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா
ப்ரீ head wash ஏதாவது பண்ணணுமா?
ப்ராப்பராக சலைன் பண்ணலாம் வச்சுக்கோங்களேன்.
முதல் head wash அவசியமே கிடையாது.
இல்லை வேண்டான்னு முடிவு எடுத்துட்டீங்க, உயிர் போகிற அளவுக்கு என்ன முடிக்கு என்ன பெரிய விஷயம் இருக்கா? ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுதா. hairtransplant பொறுத்த வரைக்கும் head wash அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பட் அதை பற்றி முழு தெளிவு இருக்கா அப்படிங்கிறது கேட்டால் சந்தேகம்தான். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்மக்கிட்ட பாட்காஸ்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிராவுடைய எம்டி திரு சந்துரு சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
head wash அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமானதா?
ஆமாம், இப்போ தானே சொன்னேன், ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா head wash அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ ஆல்ரெடி hairtransplant பண்ண தலையில் பின்னாடி இருந்து வேர்களை எடுத்து முன்னாடி நட்டு வச்சாச்சு. இப்போ வேர்களை பின்னாடி இருந்து எடுக்கும்போது வேறு கூட சேர்ந்து ரத்த படிதல் இருக்கும் அந்த வேர்கள் மேலே. அது போக பின்னாடி உள்ள தோல் இருக்கு இல்லையா, பிஞ்சு வெளியே வந்திருக்கும்.
ஆமாம் சார்.
அப்போ தோலும் பிஞ்சு வெளியே வந்திருக்கும், அந்த வேரில் ரத்த கரைகள் மேலே இருக்கும்.
ஆமாம்.
இந்த ரெண்டையும் ப்ராப்பராக கையாளணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஆங்கரிங்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு 3 நாள் 4 நாளில் ப்ராப்பராக வந்து கிராஃப்ட் வந்து ஆங்கர் ஆகும். உள்ளே வச்ச இடத்துல வந்து கிராஃப்ட் ஆங்கர் ஆகும். ஆங்கர் ஆனதுக்கப்புறமே ரொம்ப ஸ்டெடியாக இருக்காது கிராஃப்ட். மேலே உள்ள வேண்டாத அழுக்கையும் இரத்த படிதல்களையும் பழைய தோல் எடுத்துகிட்டு வந்த தோல் அதையும் ப்ராப்பராக ப்ரெஷர் பண்ணி வெளியே எடுக்கணும். எடுக்கலைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப முக்கியம் head wash after hair transplantation. இல்லைனா இன்ஃபெக்ஷன் வரலாம், கிராஃப்ட் வளராமல் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது.
பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு head wash வந்துட்டு எப்படி பாதுகாப்பாக இருக்குது?
இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு முதல்ல காரணம் என்ன? பேசிக் காரணம் வந்து அந்த இடத்துல கிருமிகளை ஈர்க்கக்கூடிய ஏதோ ஒன்று இருக்குது. கரெக்டாக கிருமி வந்து ஈர்க்கிறதுக்கு உண்டான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. கிருமி எப்படி ஈர்க்கப்படுது? சாப்பாடு அடிப்படை தானே. இப்போ அந்த கிருமி ஈர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை யார் தாரா? ஆல்ரெடி hairtransplant பண்ணி அந்த hairtransplant பண்ணக்கூடிய வேர்கள் இருக்குல்ல, அந்த வேறு மேலே இறந்த தோள்கள் இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அதை வேறு வழி இல்லை, அழுகி தான் போகணும். அது அழுகணும், அப்போ தான் அடுத்த சுழற்சிக்கு வரும்.
வாஷ்.
அப்போ அழுகும்போது சாப்பிட்றதுக்கு கிருமி வந்துடக்கூடாது இல்லை. நம்ம தலைக்கு மேலே கிருமி வந்துட்டுனா அது போச்சு இல்லை. அப்போ அதை கழுவி வெளியேற்றும் போது உங்கள் தலை சேஃபு. அந்த கிருமி வந்து எந்த இடத்துல கழுவி உங்கள் தோல் போச்சோ அங்கே போய் சாப்பிட்டது என்ன பண்ணிட்டு போகுது. அதுக்காக தான் அது பண்ணுறது.
பேஷண்ட்டுக்கு வந்து பெயின் இருக்குமா?
பெயின் வந்து இருக்கக்கூடாது முதல்ல, இதுதான் முக்கியம். பெயின் வந்து மாட்ரேட்டாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது, மைல்டாக இருக்கும், பெருசாக இருக்காது. மாட்ரேட்டாக இருந்தால் அவங்களுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். இங்கே தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நபர் வந்து இருந்தால் அவங்களுக்கு தெரியும். சார் ரொம்ப வலிக்கான்னு கேட்டால் ஆமான்னா உடனே ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஏன் வலிக்குது அந்த இடத்துல, சிவியர் பெயின் ஏன் ஆகுது அவங்களுக்கு தெரியும். முகம் சுளிக்கிறதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற தெரபிஸ்ட்னா குறைஞ்சது ஒரு 500 பேருக்கு தலையை கழுவிருப்பாங்க. அப்போ தலையை பார்த்தோன்னு தெரிஞ்சிடும், இது கிராஃப்ட் சிக்கலில் இருக்குது சார், இல்லைன்னா உள்ள பஸ் இருக்கலாம், பஸ்ஸுன்னா சலம் பிடிச்சிருக்கலாம், அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாட்டும் கூட ஹெட் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸஸாக வலின்னு சொல்லிட்டாலே உடனே டாக்டர் கால் வந்துடும். மேடம் எக்ஸஸ் வலிக்குன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல பாருங்கன்னா. சில பேருக்கு நார்மல், அந்த வலியை கூட தாங்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் எக்ஸஸாக வலிக்குன்னா ஒரு தெரப்பிஸ்ட்டு உடனே டாக்டர்கிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. காரணம், ஒருவேளை அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகலாம். அதுக்கான இன்ஃபெக்ஷன் வந்துட்டுனாலே ரிசல்ட் போச்சுங்கிறது கிடையாது. ஸ்டார்ட் ஆகும்போது கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக வரும்.
Head wash வந்துட்டு வீட்லேயே செய்யலாமா? ஏன் கிளினிக்கு தான் வரணும்?
உங்களுக்கு எப்படி தெரியும் குறிப்பிட்ட ப்ரெஷரில் பண்ணணும்னு? அதே மாதிரி ஒவ்வொரு கிராஃப்ட் வைக்கும்போதும் அந்த கிராஃப்ட்டுக்குன்னு ஆங்கிள் இருக்குது. இப்போ முன்னாடி வைக்கிற கிராஃப்ட் வந்து குறிப்பிட்ட ஆங்கிளில் வைப்பாங்க, பின்னாடி வைக்கிற கிராஃப்ட்டு குறிப்பிட்ட ஆங்கிளில் வைப்பாங்க, க்ரௌண்டில் வைக்கிற கிராஃப்ட்டு குறிப்பிட்ட ஆங்கிளில் வைப்பாங்க. அப்போது மேலே உள்ள வேண்டாத அசடுகளை ஒரு நபர் ப்ராப்பராக எடுக்கணும்னா அதுக்குன்னு ப்ராப்பர் ப்ரெஷர் இருக்குது, ப்ராப்பர் ஆங்குலேஷன் இருக்குது. அந்த ஆங்குலேஷனில் அந்த ப்ராப்பர் ப்ரெஷர் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிராஃப்ட் உள்ள சர்வே ஆகி கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா டிஸ்லொகேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆயிட்டுங்கிற பட்சத்தில் ஹஸ்டி பண்ணியுமே ஒன்று கிராஃப்ட் சர்வைவல் வீணாகலாம், இல்லை வச்ச ஆங்கிள் மாறி ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக மோசமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செய்து கிளினிக்கில் வந்து ப்ராப்பரான முறையில் ஹெட் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவங்களே ஹெட் வாஷ் பண்ணாங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
முடியே வளராத வச்சுக்கோங்களேன். இப்போ என்னென்னா அதை ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த நான் ஃபோட்டோஸ் காமிச்சேன் இல்லையா, அதில் அவர் ரொம்ப ஈஸியாக அந்த ஃபோனில் பேசினார்.
Okay sir.
என்னென்னா, சார் இது வந்து ஹெட் வாஷ் தானே வீட்டிலேயே பண்ணிக்கலாம் நான் திங்க் பண்ணேன் சார். ஹெட் வாஷ் தானே வீட்டிலேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்ன கருத்துன்னு எனக்கு புரியல. பிரச்சனை என்னென்னா மக்களுக்கு இன்னும் அந்த முழு புரிதல் கிடையாது. ஒரு 3000 கிராஃப்ட் எடுத்துருக்கோம்னா 3000 ஓட்டை பின்னாடி 3000 ஓட்டை முன்னாடி குறைஞ்சது. அப்போ 6000 ஓட்டை வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ அந்த 6000 ஓட்டைனா எவ்வளோ பெரிய புண்ணு, அங்கே எவ்வளோ பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அது எவ்வளோ கவனமாக கையாளணும். அப்போ அந்த கையாளுற விதம் வந்து நமக்கு தெரியுமாங்கிறதான் கேள்வி.
அது எப்படி தெரியும் அவங்களுக்கு? ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்க தலையில் வந்து சீல் பொடிக்க ஆரம்பிக்குன்னு வச்சுக்கோங்க. சீலுன்னா அந்த அந்த சளி மாதிரி உள்ள பிடிக்கும், அது ஆரம்பிக்கும். அது ரொம்ப தப்பு. அது ஆரம்பிச்சிட்டுனா உடனே க்ளீன் பண்ணி சரி பண்ணணும். சீல் பிடிச்சிட்டுனா நம்ம வந்து கிராஃப்ட் சர்வைவல் செகண்டரி ஆயிரும். முடி வளர்த்து கொடுக்கறது ரெண்டாவது, அவரை காப்பாற்றணும் முதல்ல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சீலை சரி பண்ணுறதுக்கு சீலு உள்ளே புழு வைக்க ஆரம்பிச்சிடும். கேரளாவில் தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. கேரளாவில் இந்த சுனிலா சனில் நினைக்கிற அவர் பேர், அவர் இன்டர்வியூ கொடுத்து பெரிய இஷ்யூ ஆச்சு. ஒன்றுமே இல்லை, அவருக்கு சீல் பிடிச்சிட்டு ப்ராப்பராக அவங்க ஆன்சர் பண்ணி அதை க்ளீன் பண்ணல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வீட்டில் வச்சு நீங்கள் ஹெட் வாஷ் பண்ணுறீங்கன்னா சீல் பிடிச்சதுன்னா எங்கே போய் நிற்கும் அது?
புரியுது.
சீல் பிடிச்சிட்டுனா அதுக்கப்புறம் உள்ள புழு வச்சிருச்சுன்னா, புழு வச்சா என்னத்தை பண்ணும்? இறந்த தோள்களை சாப்பிட ஆரம்பிக்கும். இறந்த தோலை சாப்பிட ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபெக்ஷன் பெருசாகி நம்ம சனியில் வர சுனில் அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டை ஓடு வரைக்கும் அரிக்க ஆரம்பிச்சிட்டு. இப்போ நீங்களே யோசிச்சுக்கலாம், வீட்டில் வச்சு ஹெட் வாஷ் பண்ணலாமா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
கிளினிக்கில் வந்து பண்ணால் என்ன மாதிரியான ப்ரொசீஜர்லாம் பண்ணுறாங்க?
கிளினிக்கில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னாமா, என்ன பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிடுறேன். எடுத்து எடுப்புலாம் ஷாம்பு போட்டு தேய்க்க மாட்டாங்க.
ஓகே.
இதுதான் முக்கியம். பொதுவாக ஒரு தோற்றம் இருக்குன்னா ஹெட் வாஷ்னா ஷாம்பு போட்டு கழுவுறது அப்படி கிடையாது.
கிடையாது.
முதல்ல வந்து மேலே உள்ள அந்த அசடுகள்லாம் இறுகி போயிருக்கும், தலையில் இறுகி போயிருக்கும்.
ஓகே.
அதை சாஃப்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஏதாவது ஒரு ஃபோம் போட்டு, ஏதாவது ஒரு கெமிக்கல்ஸ் போட்டு, ஏதாவது ஒரு க்ரீம் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கே hairtransplant பண்ணியிருக்கோமோ அதில் போட்டு உங்களை உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்ச உடனே ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் அந்த ஹெட்டு வந்து சாஃப்ட் ஆயிரும். ஹார்டாக இருக்கிற ஹெட்டு வந்து சாஃப்ட் ஆயிரும். சாஃப்டானதுக்கப்புறம் உங்களை ப்ராப்பர் ஆங்கிளில் படுக்க வச்சு தெளிவாக, அதுக்கப்புறம் ஜென்டிலாக, கரகரன்னு ரப் பண்ண மாட்டாங்க, ஜென்டிலாக கையை வச்சா க்ளோஸ் போட்டிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரில் வேண்டாத ஆசைடாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போது ஷாம்பு பயன்படுத்துவாங்க. அந்த ஷாம்புலேயுமே சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பு அப்படிம்பாங்க. சல்ஃபேட் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அந்த வகையை ஷாம்பு பயன்படுத்தி மெதுவாக உங்களுக்கு தேவையான ப்ராப்பர் வந்து நடக்கும். அதே மாதிரி டியூரிங் the process அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும், கிளினிக் உள்ள மக்களுக்கு தெரியும், இது ப்ராப்பராக கிராஃப்ட் வந்து ஆங்கர் ஆகிருக்கா, இல்லைன்னா கிராஃப்டில் சிக்கல் வருமா, இல்லைன்னா கிராஃப்ட் வச்ச இடத்துல இன்ஃபெக்ஷன் எதுவும் ஸ்டார்ட் ஆகுதா அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக க்ளீன் பண்ணும்போது தெரிஞ்சிடும். அப்போது ஃப்யூச்சரில் வரக்கூடிய பெரிய பிரச்சனையை இப்போமே கண்டுபிடிச்சி சரி பண்ணிட்டா ரொம்ப ஈஸி, ரொம்ப லாபம் நமக்கு. லாபங்கிறது உயிர் லாபம் சொல்கிறேன். ஸோ அதனால் கிளினிக்கில் இந்த ப்ரொசீஜரை பண்ணால் ரொம்ப நல்லது.
ஹெட் வாஷ்க்கு அப்புறம் பேஷண்ட்டுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கப்படுறாங்க?
ஹெட் வாஷுக்கு அப்புறம் கண்டிப்பாக அவன் ஹெட் வாஷ் பண்ணுற இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்.
ஓகே, என்ன?
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹெட் வாஷுக்கு அப்புறம் உடனே அருவியில் போய் குளிக்கலாமா சில பேர் கேட்பாங்க.
ஆமாம்,
அருவியில் குளிக்கலாமா, ஆற்றுல குளிக்கலாமா?
குளிக்கலாமா?
அப்போல்லாம் குளிக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதை அந்த கிளினிக்கில் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு குளிக்கிற பேட்டர்ன். அதே மாதிரி க்ளீனாக வச்சுக்கிற பேட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த இத்தனை நாளைக்கு இந்தந்த பொருள்லாம் பயன்படுத்தாதீங்க, இந்தந்த விஷயத்தை பண்ணாதீங்க. அப்புறம் ஷாம்பூஸ், ஷாம்பு பொறுத்த வரைக்கும் கெமிக்கல் ஹெவியாக உள்ள பொருட்களை வந்து பயன்படுத்தாதீங்க. தென் வந்து டேண்ட்ரஃபை கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். டேண்ட்ரஃப் வந்து ஹெவியாக வந்துடக்கூடாது. இதெல்லாம் அவங்கள சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி சொல்லும்போது தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து இதுக்குள்ளே வரும். இந்த ரிசல்ட்டு வந்து நீங்கள் ஒரு 1000 முடி வைக்கிறீங்கன்னா அதில் 200 முடி 300 முடி வளர்கிறதுக்கும் 1000ல் 800 முடி வளர்கிறதுக்கும் இதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் உங்களுக்கு காரணம். ஹஸ்டி மட்டும் காரணம் கிடையாது.
முதல் head wash அவசியமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஃபைனல் அட்வைஸ் கொடுக்க விரும்புகிறீங்களா?
ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணக்கூடாது அவங்க, அதான் சொல்ல முடியும். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து ஹெட் வாஷுங்கிறது ஒரு திருப்பு முனை ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனில். எப்படி ஒரு நல்ல கிளினிக்கை சூஸ் பண்ணுறீங்களோ, எப்படி ப்ராப்பரான ஒரு கிராஃப்ட் குவாலிட்டி உங்களுக்கு இருக்கோ, எப்படி கிராஃப்ட் டைமிங் ஃபாலோ பண்ணுறாங்களோ கிளினிக்கில், எப்படி நல்ல டாக்டர் கையாளுறாங்களோ, இதே மாதிரி ஹெட் வாஷுங்கிறது முக்கியமான விஷயம். இதன் அடிப்படையில் hairtransplant பண்ணால் போதும். இல்லை இல்லை வேண்டான்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அது ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற. அது உயிர் போகிற அளவுக்கு என்ன முடிக்கு என்ன பெரிய விஷயம் இருக்கா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ரொம்ப நன்றி சார். ஹெட் வாஷ் பற்றின விஷயத்த நிறையா சொன்னீங்க, டீட்டெயிலாகவும் சொன்னீங்க. Thank you sir. இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய தெளிவு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நாங்கள் நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்.